5 ஆண்டு இடைவெளிக்கு பிறகு ஆஸ்கர் நாயகன் ar rahman வட அமெரிக்காவின் 13 பெரு நகரங்களில் மார்ச் 21 முதல் ஜூன் 14-ம் தேதி வரை தொடர் இசை நிகழ்ச்சி நடத்தப் போகிறார். இதனை அவரே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். 1992-ஆம் ஆண்டில் ரோஜா படம் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமாகி 23 ஆண்டுகளில் 100க்கும் அதிகமான படங்களுக்கு இசையமைத்துள்ளார் ar rahman. Tamil, Telugu, Hindi, ஆங்கில படங்களுக்கு இசையமைத்துள்ள ar rahman இன்று ஹாலிவுட்டிலும் சர்வதேச சினிமாவில் பெரிதும் விரும்பப்படும் இசையமைப்பாளராக திகழ்கிறார். இஸ்லாம் டாக் மில்லியனர் படத்துக்காக சிறந்த பாடல் மற்றும் அசல் இசைக்கோர்வைக்காக 2 ஆஸ்கார் விருதுகளை பெற்ற ரகுமான் அந்த ஆஸ்கார் மேடையில் எல்லாம் புகழும் இறைவனுக்கே என தமிழில் பேசி பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்தார். ஆஸ்கார் விருதுகள் மட்டுமல்ல, சர்வதேச அளவில் மிக உயர்ந்த கிராமி, பாப்டா மற்றும் கோல்டன் குளோப் விருதுகளை பெற்றார். 4 முறை இந்திய தேசிய விருதுகளை வென்றவர். தற்போது உலக பிரபலமான கால்பந்தாட்ட வீரர் பிளேவின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக உருவாகி வருகின்றது. இந்த படத்துக்கும் ரகுமான் தான் இசையமைக்கிறார். இது தவிர மேலும் ஒரு ஹாலிவுட் படத்துக்கும் இசையமைக்கிறார். இத்தனை பெருமைகளுக்கு சொந்தக்காரரான ar rahman இம்மாதம் 21ஆம் தேதியில் இருந்து வரும் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை வட அமெரிக்காவில் சுமார் 4 மாத காலம் தொடர் இசை நிகழ்ச்சிகளை நடத்துகிறார். வட அமெரிக்காவில் உள்ள 13 முக்கிய பெருநகரங்களில் ar rahman ஒரு நெருக்கமான இசை பயணம் என்ற தலைப்பில் இசை நிகழ்ச்சிகளை நடத்தப்போவதாக கூறியுள்ளார். ரோஜா படத்தில் தொடங்கி இதுவரை 23 ஆண்டுகளாக இசையமைத்துள்ளார். சுமார் 100 திரைப்படங்களில் சிறந்த பாடல்களை மற்றும் தனி இசை கோர்வைகளை இந்த நிகழ்ச்சிகளின் போது இசைக்க உள்ளனர். இந்த நிகழ்ச்சிக்கான டிக்கெட் விற்பனை மார்ச் 6ஆம் தேதி தொடங்குகிறது. வட அமெரிக்காவில் கடந்த 2010ஆம் ஆண்டு இதேபோல் இசை பயணம் மேற்கொண்ட ar rahman சுமார் 5 ஆண்டுக்கு பிறகு மீண்டும் அமெரிக்காவில் இசை நிகழ்ச்சிகளை நடத்துகிறார். மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு www.thedipaar.com.